நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட kutty hindi learner சேனலில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஃப்த்து பிளேலிஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். அதில் தேர்ட்டி செவன்த் வீடியோ வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பாருங்கள். நம்ம வந்து வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா பிரயாணம்லாம் எப்படி இருந்தது அந்த மாதிரிலாம் போன வீடியோவில் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இப்போ வந்து சாப்பிட போகும்போது நம்ம கை கழுவிட்டிங்களா அப்படிலாம் கொஸ்டின் கேட்போம். கை கழுவிட்டிங்களா சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்போம். அந்த மாதிரி கொஸ்டின் தான். கியா ஆப்னே பி ஹாத் தோலியா, என்ன ஆப்னே பி நீங்களும், பி அப்படின்னா ம், அதாவது அவங்களும் இவங்களும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஆல்சோ இங்கிலீஷ் வந்து ஆல்சோ சொல்லுவோம். அதுக்கு தான் இங்கே ஹிந்தியில் பி ஆப்னே பி நீங்களும், ஹாத் தோலியா கை, ஹாத் அப்படின்னா கை, தோலியா கழுவிட்டிங்களா வாஷ் பண்ணிட்டீங்களா, நீங்களும் கை கழுவிட்டிங்களா. இங்கே உட்கா அவங்க எந்திரிச்சு போன மாதிரி தெரில, இன்னும் நீங்களும் கை கழுவிட்டிங்களா சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்போம். கியா ஆப்னே பி ஹாத் தோலியா, இங்கே ஆன்சர் பாருங்க. ஹா ஹம்னே ஹாத் தோலியா, ஆ நான் கை கழுவிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இன்ன வரைக்கும் கழுவல, இந்த இப்போ கழுவிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னா அப்பு தக்கு my ஹாத் நஹி தோலியா, இல்லை நான் இப்போ வரைக்கும் கழுவல, அபி ஆத்தா தோத்தாகும், அபி தோத்தாகும் இப்போ கழுவுறேன். இப்போ வந்து இல்லைங்க அப்படியே எந்திரிச்சிக்கிட்டே சொல்லுவாங்க, இல்லைங்க நான் கழுவல இந்த இப்போ கழுவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அபு தக்கு my ஹாத் நஹி தோலியா அபி தோத்தாகும் இப்போ கழுவுறேன். இல்லைன்னா இப்போ நான் கழுவிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொன்னால் அபு தக்கு my ஹாத் நஹி தோலியா அபி தோனே வாலாகும் இப்போ கழுவ போகிறேன். இப்போ இதே வந்து ஃபீமேல் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தால் அபி தோனே வாலி ஹூம் இப்போ கழுவ போகிறேன். அந்த மாதிரி நம்ம ஆன்சர் வந்து எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். அடுத்து பாருங்கள், அப் கர்ம் பானி பியங்கே யா டண்டா பானி, நீங்கள் சுடு தண்ணி குடிக்கிறீங்களா இல்லை பச்சை தண்ணியா? ஒரு சிலர் வந்து சுடு தண்ணி தான் குடிப்பேன், எனக்கு சேராது பச்சை தண்ணிலாம் அப்படிம்பாங்க. அது ஒரு சிலர் வந்து இல்லை பச்சை தண்ணி தான் குடிக்கிறேன், சுடு தண்ணிலாம் எனக்கு குடிக்கிறதில்ல அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஆப் கரம் பானி, ஆப்னா நீங்கள், கரம் பானி அப்படின்னா சுடு தண்ணி, பியங்கே குடிக்கிறீங்களா, யா அல்லது, யா அப்படின்னா அல்லது, டண்டா பானி குளிர்ந்த நீர், நீங்கள் சுடு தண்ணி குடிக்கிறீங்களா இல்லை பச்சை தண்ணியா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா, அதே தான். ஹம் கர்ம் பானி ஹி பியங்கே, நான் நாங்கள் அதாவது சுடு தண்ணி தான் வெந்நீர் தான் குடிக்கிறோம், வெந்நீர் தான் குடிப்போம் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. இல்லைங்க பச்சை தண்ணிலாம் சேராது, நாங்கள் சுடு தண்ணி தான் குடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஹம் கம் பானி ஹி பியங்கே, நாங்கள் வெந்நீர் தான் அருந்துவோம். அப்போ வெண் நாங்கள் இது பேச்சு வழக்கில் நாங்கள் சுடு தண்ணி தான் குடிப்போம் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இல்லை ஹம் டண்டா பானி ஹி பியங்க, நாங்கள் பச்சை தண்ணி தான் குடிப்போம். அந்த மாதிரி நம்ம அந்த இடத்துல ஆன்சர் வந்து எப்படி வேணுமோ, நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஆன்சர் மாற்றிக்கலாம். நீங்களாக சென்டென்ஸ் க்ரியேட் பண்ணி பேசி பாருங்கள். லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.